இன்னைக்கு எங்க பசங்களாம் வந்து ப்ரோ விளையாடுறதுக்கு எதனா செஞ்சு கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ. சரி வாங்கடா, சின்ன வயசுல நாங்களாம் பட்டம் தான் செஞ்சு விளையாடுவோம், அதை உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேவையான பொருள் பூரா எடுத்துக்கின்னு எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் இது மாதிரி ஒரு கவரை கட் பண்ணி எடுத்துக்கணும், விளக்குமாறு குச்சி ரெண்டு, அதுல ஒன்ன சென்டர்ல வச்சு இது மாதிரி நல்லா நூலால டைட்டா கட்டிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு குச்சியை எடுத்து வளைச்சு நூலை வச்சு நல்லா டைட்டா கட்டி எடுத்து பார்த்தாக்கா எங்களுக்கு தேவையான பட்டம் ரெடி ஆயிடுச்சு. ஏ பசங்களா, இந்த பட்டத்தை அப்படியெல்லாம் விட முடியாது, இதுக்கான சூஸ்திரத்தை போட்டா மட்டும்தான் பட்டம் நல்லா பறக்கும் உயரமா. நானும் எனக்கு தெரிஞ்ச சூஸ்திரத்தை போட்டு பட்டத்தை செஞ்சு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டோம். முக்கியமா பட்டம் பறக்க தேவையானது வாலு. எல்லாருமே பட்டத்துல வாலு 2 அடி இல்லைன்னா 3 அடி தான் கட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க 50 அடி நீட்டு வாலை கட்டி பறக்க விட போறோம் பட்டத்தை. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி பட்டத்துக்கு இவ்வளவு நீட்டு வால் கட்டி விட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன ப்ரோ இந்த வாலை தூக்கின்னு எப்படி ப்ரோ பட்டம் பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவோ எங்க பசங்க. ஏய் அது எப்படி பறக்குதுன்னு சொல்லிட்டு நீயே பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூக்கி விட்டோம் பாருங்க. செம உயரத்துல பறக்க ஆரம்பிச்சிடுச்சு பட்டம். நாங்களும் பட்டம் பறந்த ஆர்வத்துல நூலை நிறைய விட்ட உடனே பட்டமும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு உயரத்துக்கு போயிடுச்சு. பட்டம் உயரமா பறந்த உடனே எனக்கும் எங்க பசங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், தாங்கவே முடியல. ஆனா நாங்க விட்ட பட்டம் உயரமா பறந்ததால கேமராவில தெரிய கூட இல்ல. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உங்க சின்ன வயசுல பட்டம் செஞ்சு ஜாலியா விட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உடனே எங்க பசங்களாம் குடு ப்ரோ நாங்களும் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆளு பட்டத்தை வாங்கி விட ஆரம்பிச்சிட்டானுவ. நான் இப்ப எதுக்கு எங்க பசங்களுக்கு பட்டம் செஞ்சு விட கத்து கொடுத்தனாக்கா, இப்ப இருக்கிற பசங்க எல்லாமே PUBG free ஃபயர்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டானுவ. அதுல இருக்கிற சந்தோஷத்தை விட அந்த பட்டம் விடுறதுல சந்தோஷம் அதிகமா இருக்கும், வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்ட உடனே எங்க பசங்களும் வந்துட்டானுவ. எங்க பசங்களும் சொன்ன மாதிரியே அந்த பட்டத்தை விட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சந்தோஷமா தான் ப்ரோ இருக்குது, இனிமே நாங்க கேமே விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. நீங்க யாராவது இது மாதிரி மொபைல் போன்ல கேம் விளையாடுனீங்கனாக்கா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டைம் இது மாதிரி பட்டம் செஞ்சு விட்டு பாருங்க. உண்மையாலுமே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். இது மாதிரி நானும் எங்க பசங்களும் ஒரு 3 மணி நேரமா பட்டத்தை விட்டு விளையாடிட்டு சுருட்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.